நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஹீரோக்கள் சினிமாக்கு வரதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவா. 2007ஆம் ஆண்டு வெங்கட் பிரபு இயக்கத்துல வெளிவந்த சென்னை 6,00,028 அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல சிவா ஒரு ஹீரோவா அறிமுகமாகிறாரு. இதுக்கு முன்னாடியும் சிவா 1-2 படங்கள்ல சும்மா தலையை காமிச்சிட்டு போயிருக்காரு. ஆளவந்தான் படத்துலயும் சிவா வருவாரு. பட் அவர் சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜினியரா நிறைய கம்பெனில வேலை பார்த்திருக்காரு. அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, சரியா வேலை பார்க்க மாட்டாராம், அதனால கம்பெனில இருந்து அவரை தூக்கிக்கிட்டே இருப்பாங்களாம். இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா சென்னையில உள்ள ஒரு ரேடியோ மிர்ச்சியில ரேடியோ ஜாக்கியா வேலை பார்த்திருக்காரு. இதனாலதான் இவருக்கு மிர்ச்சி சிவா அப்படின்ற பெயரும் வந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன் சார் இவன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் அதுவும் 300 கோடி ஹீரோவாலாம் மாறிட்டாரு. இவர் ஒரு காலகட்டத்துல கலக்க போவது யாரு, காமெடி கலாட்டா மாதிரியான நிகழ்ச்சிகள்ல ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனா இருந்துகிட்டு அதுக்கப்புறமா மிமிக்ரி ஆர்டிஸ்டா தன்னோட கெரியரை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஜோடி நம்பர் 1, அது இது எது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல ஹோஸ்ட் பண்றதுக்குள்ள வாய்ப்பும் இவருக்கு கிடைக்குது. அது எல்லாமே அசால்ட்டா மேடையில பிரபலங்களையே கலாய்ச்சி தள்ளினதுனால எல்லாரோட கவனமும் சிவகார்த்திகேயன் பக்கம் திரும்பிச்சு. அந்த வகையில 2012ஆம் ஆண்டு பாண்டியராஜ் இயக்கத்துல வெளியான மெரினா படத்துல ஒரு நடிகரா இவருக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. பிரபல நடிகரான சிவகுமாரோட இரண்டாவது மகன் கார்த்தி. அதனால சீக்கிரமா சினிமாக்குள்ள வந்துட்டாரு. அவங்க அப்பா மூலமா அப்படியே ஹீரோ ஆயிட்டாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. கார்த்திக்கு ஆரம்பத்துல சினிமாக்குள்ள வர்றதுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதனால அவர் நல்லா படிச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கம்பெனில கிராபிக் டிசைனரா தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதே தான் தொடரலாம் நினைக்கும் போதுதான் மணிரத்னம் இயக்கத்துல உருவான ஆயுத எழுத்து அப்படின்ற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா சிவகுமாரோட தூண்டுதல் காரணமா மணிரத்னமோட அசிஸ்டன்ட் டைரக்டரா கார்த்தி மாறினாரு. அதுக்கப்புறமா 2007ஆம் ஆண்டு அமீர் இயக்கத்துல வெளியான பருத்தி வீரன் படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவுல அவதாரம் எடுக்கிறாரு கார்த்தி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். நீங்க எல்லாருமே மாதவனை ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கீங்க. ஆனா காலேஜ் டைம்ல மாதவன் செம ரகட் பாயா இருந்திருக்காரு. அந்த டைம்லயே மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு எல்லாத்துலயுமே ட்ரைனிங் எடுத்து பார்க்கறதுக்கே செம போல்டா இருந்திருக்காரு. சமூக பேச்சாளரா தன்னோட வேலையை தொடங்கி அதுக்கப்புறமா தொலைக்காட்சியில ஹோஸ்டா வேலை பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஏன் மாடலிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சில வருஷங்கள் மாடலிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல பெப்சி, பிரிட்டானியா மாதிரியான நிறுவனங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லயும் இவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஹிந்தியில ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா தான் நம்ம தமிழுக்குள்ளேயே வராரு. 2000 ஆண்டு மணிரத்னம் இயக்கத்துல வெளியான அலைப்பாயுதே படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ரெஸ்ட் is history. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் மாதவனோட ஃபேனா மாறினாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிக்கிறதுக்கு முன்னாடி துபாயில ஒரு சூப்பர் மார்க்கெட்ல கேஷியரா 3 வருஷம் வேலை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம ஏன் நாடகத்துல நடிக்க கூடாது அப்படின்னு ஒரு நாடக கலைஞராகவும் மாறுறாரு. டைரக்டர் பாலு மகேந்திரா இயக்கத்துல வெளியான அது ஒரு கனாக்காலம் படத்தின் மூலமா ஒரு பின்னணி நடிகரா அப்படியே சினிமாக்குள்ள நுழையிறாரு விஜய் சேதுபதி. அதுக்கப்புறமா சீரியல்களையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா விஜய் சேதுபதி அதுல மெயின் ஹீரோன்னு சொல்ல முடியாது, பட் ஓகே. ஆனா அதுக்கப்புறமா படிப்படியா முன்னேறி இன்னைக்கு விஜய் சேதுபதி நம்ம இந்தியன் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய பிராண்டாவே மாறி இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.